மண்ணில் வியர்வை துளியும் மனதில் உறுதியும் கொண்டு எடுத்த இலக்கில் வெற்றி காண துடிக்கும் சிங்க பெண்களே, இதோ உங்களுக்கான நம் மண்ணிற்கான மாற்றத்தை நோக்கி விவசாயத்தில் மாபெரும் புரட்சி. விவசாயத்தில் ஆர்வமும் விவசாயத்தில் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணம் இருந்தால் போதும். நம் சத்யம் அக்ரோ கிளினிக்கில் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் உங்கள் மாவட்டத்தில் உள்ள தாலுகாவில் சத்யம் ஃபார்மிங் அட்வைசராக பணிபுரிய நம் சத்யம் அக்ரோ கிளினிக்கில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மாபெரும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கான சலுகைகளுடன் உங்களின் வசதிக்கேற்ப உங்கள் சொந்த ஊரிலும் மற்றும் கிராமத்திலும் நீங்களே உங்கள் வேலை நேரத்தை தேர்ந்தெடுத்து வேலை செய்யலாம். நல்ல வருமானம் மற்றும் ஊக்கத்தொகையும் உங்களின் வெற்றிக்கான பயணத்தை உருவாக்கி தருகின்றோம். வாருங்கள், புரட்சி தானாக உருவாகுவதில்லை, நாம் தான் உருவாக்க வேண்டும் என்ற பிடிப்போடு விவசாயத்தில் புதிய திருப்பமாக நம் சத்யம் அக்ரோ கிளினிக்குடன் இணைந்து பசுமை புரட்சி செய்வோம். மேலும் விவரங்களுக்கு 9655668055.